Guys என்ன கைஸ் பண்ணலாம் சொல்லுங்களேன். முடியவில்லை, சத்தியமாக முடியல மக்களே. ஓகே, ஆ ஆடியோ செக் பண்ணிக்கிறேன் guys. Audio audio okay, all set. சண்டை போட தயாரா கொசுமண்டையனோட கைஸ்? அடச்சை, என்ன ப்ரோ நீங்கள் வந்துட்டீங்களா? வாங்க ப்ரோ, இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டீங்க ப்ரோ. முடிச்சிடலாமா? நேற்று உட்காந்து எப்படி சொல்கிறது, எத்தனை தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், நிறைய நிறைய ட்ரிக்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு சில ஒரு சில ஐடியா இருக்குது, இப்போ அதை வச்சு முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் முதல் தடவை வாடுறேன். ஃபஸ்ட்டு கை வராது, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி முடிச்சிடலாம் கைஸ், கண்டிப்பாக முடிச்சிடுறேன். நேற்று ஆக்சுவலி கரண்ட் போயிருச்சு, அதனால் யூபிஎஸ் கத்திட்டு இருந்துச்சு, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன் கைஸ். கேப் விடக்கூடாது, heavy attack. Two three shit. Ready bro, ரெடியாக இருக்கீங்களா? லைவுக்கு போட்ட உடனே வந்துட்டீங்க ப்ரோ, எதிர்பார்க்கவில்லை, சத்தியம் எதிர்பார்க்கல. Mass bro, mass. ம் இருங்க கைஸ், ஒன்று செக் பண்ணிக்கிறேன். ஓ, லைவ் ஃபுல்லாக போட்ட சண்டே போதாதா ப்ரோ? அது வந்து போதாது ப்ரோ, சிம்பிளி. ப்ராப்பர்ட்டிஸ். Who okay guys, பிரச்சனை இல்லை. ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு ப்ரோ, அதான் ராக்கெட் மாதிரி வந்துட்டேன். ஆசை ப்ரோ, முடிச்சிடலாம் ப்ரோ. இங்கே வரைக்கும் கேட்குது ப்ரோ, சும்மா செக் பண்ணி பார்த்தேன் ப்ரோ.
வேணா ஹெவி அட்டாக் யூஸ் பண்ணவே கூடாது கைஸ். அது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். ஹெவி அட்டாக் யூஸ் பண்ணால் ஓடிடுறான். வாடா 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 வாடா. இருங்க வரேன். சேஞ்ச் கண்ட்ரோல்ஸில் போயிட்டு இந்த கிக் டாச், அது எக்ஸ் எங்கே இருக்குது? ஆ இது ஓ ஷிட். ஓ லெஃப்ட் கண்ட்ரோல் தான் ஸ்ப்ரிண்ட்டுக்கு. இதுக்கு ஃபைவ் ஃபோரா? ஆ இப்போ கேட்கல ப்ரோ. சாங் ஆஃப் பண்ணிட்டேன் ப்ரோ. எப்படி ப்ரோ கேட்கும்? ஓகே, அது எப்பட்றா காட் ஆஃப் வாரே நல்லா வச்சு சரிங்கடா. வா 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 வா. ஷிட், எப்படா அதை தப்பிக்கிற? வா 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 வா. One two. ஐயோ, சார்ஜ் சார்ஜ் சார்ஜ். ஓகே, எப்படா நூறு கேப் எஸ்கேப் ஆகிறாங்க கைஸ். ஓகே, இன்னும் ஒன்றே ஒன்று. ஓ, டபுள் டபுள் யூஸ் பண்ணுறானா?
இந்த மாதிரி காரணம் மட்டும் போய் மாட்டவே கூடாது கைஸ்.